தமிழ் பேசி தமிழால் இணைந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான மாலை வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸ் ஜாபுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அதில் 3 போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட்டோட தன்மை, அதாவது job nature என்ன, அந்த வேலையை எப்படி இருக்கும், என்னென்ன வேலைகள் இருக்கும், அந்த வேலைக்கு எவ்வளோ நேரம் நம்ம வேலை பார்க்கணும், எவ்வளோ சம்பளம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது முதல்ல பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஓன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் தலைமை அலுவலகம். ஹெச்ஓங்கிறது வந்து ஹெட் ஆஃபீஸும்பாங்க. எஸ்ஓ அப்படிங்கிறது சப் ஆஃபீஸு, எஸ்ஓங்கிறது சப் ஆஃபீஸு. அதில் வந்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு அது அவரோட ஹேண்டில் தான் வந்து அவர் தான் வந்து ஹெட்டுங்கிற மாதிரி, ஓகேங்களா. பிரான்ச் ஒரு கிளை தபால் அதிகாரி அப்படிங்கிறத வந்து தமிழில் சொல்லுவாங்க பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர். இவருக்கு என்னென்ன வேலைகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுத்துருக்கபடி பார்த்தீங்கன்னா maintenance of records, so handheld device. So உங்களுக்கு வந்து ஒரு டேப் மாதிரியெல்லாம் டிவைஸ்லாம் தருவாங்க. ஸோ அதெல்லாம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஏபிபிஎம்முக்கு daksevakக்கு அட்டனன்ஸ் போடுற வேலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா postal வந்து நீங்கள் ஆக்சுவலாக வந்து ஏபிபிஎம் பிபிபிஎம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சில ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி சேமாக தான் இருக்கும். ஆனால் ஏபிபிஎம்மோட பிபிஎம்முக்கு வந்து பார்த்திங்கன்னா சில எக்ஸ்ட்ரா விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் பிபிஎம்னு ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா அவர் வந்து ஏபிபிஎம்மும் daksevakக்கும் மெயின்டைன் பண்ணுறது அவருடைய வேலையாக இருக்கும். அவங்களுக்கு அட்டனன்ஸு, அவங்களுடைய எவ்வளோ நாள் வந்திருக்காங்க போயிருக்காங்க அப்படிங்கிறது, அவங்களுக்கு பர்மிஷன் லீவுக்கு கிராண்ட் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி வேலைகள் இருக்கும். மேஜராக வந்து அவர் ஆஃபீஸில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு வேளை வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸில் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா, அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா மெயிலை வந்து, அதாவது லெட்டர்ஸை வந்து கலெக்ட் பண்ணுறது, அதை கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. இது தவிர காமனாக, அதாவது பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கும் அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கும் காமனான வேலை என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐபிபி அப்படிம்பாங்க, அதாவது இந்தியன் postal பேங்க்கு. இதில் வந்து கவுண்டர் ஒர்க்கு, அதாவது பணத்தை வந்து கலெக்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஹேண்ட்ஹெல்டு டிவைசஸ் வந்து வீட்டுக்கே கொண்டு போயிட்டு அவங்க அக்கௌண்ட்டில் வந்து வரவு வைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான வேலைகளை வந்து பிபிஎம்மும் பண்ணணும், ஏபிபிஎம் பண்ணணும், ஓகேங்களா. இதில் வந்து daksevakக்கு அந்த மாதிரியான job இருக்குது. daksevakக்கோட ஒன்லி ஒன் job என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாம்ப்பு வந்து மெட்டீரியல் வந்து இருந்தது அப்படின்னா, ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா ஸ்டாம்ப் மெட்டீரியல் ஸ்டேஷ்னரியை வந்து நம்ம எடுத்து கொடுக்குறது. அது தவிர பிபிஎம் சொல்கிற வேலையும் ஏபிபிஎம் சொல்கிற வேலையும் செய்கிறது, ஓகேங்களா. ஸோ அதுதான் அவரோட வேலை. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா postal பேங்க்லேயும் வந்து வேலைகள் கொடுக்கப்படும். அதுக்கு வந்து இந்த postal பேங்க்கில் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலைகளுக்கு வந்து இன்சென்டிவ் பேசிஸ், அது வந்து டிஆர்சிஏன்னு சொல்கிற இந்த நாள் சம்பளத்தில், அதாவது உங்களுக்கு ப்ராப்பராக இப்போ வந்து எவ்வளோ பேன்னு சொல்லியிருக்காங்களோ அந்த பேல வந்து அது இன்க்ளூட் ஆகாது. தக்சேவக்குங்கிறவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா தபால்காரர். அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படின்னா உதவி கிளை தபால் அதிகாரி. அதுதான் வந்து அதுக்கு அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் இதில் வந்து ஒர்க்கு வந்து பிபிஎம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 1 போஸ்ட். ஓகேங்களா? ஏபிபிஎம்மும் தக்சேவக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 2 போஸ்ட்டில் வரும். கம்பேர் டு daksevak, அதாவது தக்சேவக்கோட கம்பேர் பண்ணும்போது ஏபிபிஎம் தான் வந்து நல்ல போஸ்ட்டு. ஸோ 1 2 3 அப்படின்னு வகைப்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு பிபிஎம், அடுத்து ஏபிபிஎம், அடுத்து வந்து daksevak. ஓகேங்களா? இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா postal பேங்க்கில் வந்து இன்சென்டிவ் பேசிஸில் வந்து கிரெடிட் ஆகும். ஆனால் லெவல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா salary ஓட லெவல் அப்படிங்கிறது டிஃபர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா முதல் பிபிஎம்முக்கு வந்து பார்த்திங்கன்னா salary வந்து 14,000 இருக்குது, 12,000 இருக்குது அப்படின்னா இந்த ஏபிபிஎம்முக்கும் தக்சேவக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா டிஃப்ரென்ஸில் இருக்கும். ஸோ salary வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபாயிலேருந்து 11 ரூபா வரைக்கும் ஏபிபிஎம்முக்கு இருக்கும். மீதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா கம்மி, 9,000 9,500 அந்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா தக்சேவக்கு பேமெண்ட் வரும். அவங்க கிரேடு பே கொடுத்துருக்காங்க, பட் அலவன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் சூஸ் பண்ணும்போதே இப்போ நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்துருப்பீங்க, அதோடைய லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏபிபிஎம் ஸ்லாஷ் daksevak அப்படின்னு இருக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போஸ்ட்டுமே வந்து ஈக்குவலான கேட்டகரியில் தான் இருக்கும். ஒருவேளை வந்து அந்த இடத்துல daksevak வந்து உங்களுக்கு வந்து வேக்கன்சி இருந்ததுன்னா தக்சேவக்கில் உங்களை போஸ்டிங் பண்ணுவாங்க. அதில் வந்து ஏபிபிஎம் வேக்கன்சி இருந்ததுன்னா ஏபிபிஎம்மில் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து 2 சான்ஸ் இருக்குது. ஆனால் பிபிஎம் அப்படிங்கும்போது பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு அதில் வேகன்சி இருந்தால் அதில் மட்டும்தான் உங்களை போடுவாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பிபிஎம் வந்து ரொம்ப கம்மியான வேகன்சி தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து சூஸ் பண்ணும்போதே வந்து இப்போ பார்த்து சூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது, daksevak கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. தக்சேவக்னா தமிழில் வந்து தபால்கார். ஓகேங்களா? ஸோ அது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இது என்ன சார் 4 hours and 5 hours அப்படின்ட்டு. ஸோ ஒவ்வொரு ஹெட் ஆஃபீஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் வந்து டிஆர்சிஏ அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதாவது அந்த பிரான்ச் வந்து எவ்வளோ நேரம் வந்து எவ்வளோ லெட்டர்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுது, எவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆகி அப்படிங்கிறத பொறுத்து அதை 4 hours ஸ்லாப்லேயும் 5 hours ஸ்லாப்லேயும் வைப்பாங்க. உங்களுடைய பிரான்ச் வந்து 4 hours ஸ்லாபில் வந்ததுன்னா உங்களுக்கு இந்த salary கிடைக்கும். 5 hours ஸ்லாபில் வந்தது அப்படின்னா உங்களுக்கு 14,500 ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் கூட இருக்கும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய டவுனில் இருக்கிற மாதிரி ஏரியாவும் இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து இருக்கும்போது அதனுடைய என்ன சொல்கிறது, கூட்டங்கள் மக்கள் தொகையை பொறுத்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்லாப் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து உங்களுக்கு நீங்கள் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயே வந்து உங்களுக்கு salary எல்லா details உமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது 4 to 5 hours இருக்கிற job அப்படிங்கிறனால யார் யாருக்கு செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்பு முடிச்சுட்டு, அதாவது இப்போ காலேஜ் டிகிரி முடிச்சிருக்கவங்க, அதாவது 10th முடிச்சிருக்கவங்க, 12th முடிச்சிருக்கவங்க, வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த job வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 4 to 5 hours தான் job அப்படிங்கிறனால மீதி இருக்கிற நேரம் 5 மணி நேரம் 6 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிக்கிறதுக்கு செலவு பண்ணி அடுத்து வரக்கூடிய குரூப் 2, குரூப் 4, குரூப் 1 எந்த எக்ஸாமாக இருந்தாலும் எழுதலாம். ஓகேங்களா? ஒரு ப்ரைவேட் ஜாபில் இருந்துட்டு ஒரு எக்ஸாம் எழுதுறத விட இந்த ஜாபில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஈஸியாக, ஏன்னா ரொம்ப டென்ஷன் ஃப்ரீயான ஜாபு. ஓகேங்களா? நீங்கள் யாருக்கும் ரிப்போர்ட் பண்ண வேண்டியதில்லை, எந்த ஒரு டார்கெட்டும் கிடையாது. ஸோ எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் ஈஸியாக வேலை பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஜாபை வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய லொக்கேஷனுக்கு பக்கத்தில் ரொம்ப இருக்க மாதிரி பார்த்துங்க. ஏன்னா குறைவான சம்பளம் இருக்கிறனால ட்ராவல்லையே வந்து தேவையில்லாமல் பைசா வந்து வீண் பண்ணிடக்கூடாது. ஸோ உங்களுக்கு பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்ரு, 2 கிலோமீட்ரு, மேக்ஸிமம் ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் வச்சுங்க. ஓகேங்களா? அதுக்குள்ளே அந்த job இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கன்வீனியன்ஸுக்கும் உங்களோட போயிட்டு வர்றதுக்கும் சிரமம் இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போ இருந்தீங்க அப்படின்னா இதை விட ரொம்ப கூலான job வேறு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? உங்களுடைய சொந்த கிராமத்தில் சொந்த ஊர்லேயே வந்து வேலை பார்க்குறது, நீங்கள் என்ன தான் வந்து ஃபாரினில் போய் வேலை பார்க்குறதுல இருந்த திருப்தி கூட வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊரில் வந்து ஒரு 15,000 சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு வச்சுங்களேன், நீங்கள் ஃபாரினில் போய் லட்ச லட்சமாக வாங்குறதுக்கு அது ஈக்குவலான ஒரு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஃபேமிலி கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், உங்களுடைய அடுத்த கெரியர் லெவலுக்கான விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடலாம். ஸோ அதனால் யோசித்து நீங்கள் ஏபிபிஎம்மா பிபிஎம்மா இல்லை எனக்கு வந்து எந்த லொக்கேஷனில் வருது, லொக்கேஷனுக்கு முதல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, நெக்ஸ்ட்டு job. ஓகேங்களா? ஏன்னா இப்போ எனக்கு வந்து இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் இருக்குது, அதில் போய்ட்டு நான் பிபிஎம் சூஸ் பண்ணுறேன்னா வேஸ்ட்டு. அதுவே 2 கிலோமீட்டரில் ஏபிபிஎம் இருந்ததுன்னா கண்ணை மூடிட்டு ஏபிபிஎம்மே போடுங்க. ஓகேங்களா? ஸோ நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வந்து அந்த என்ன மார்க் எடுத்திருக்கவங்களும் இந்த job அதிகம், ஸோ ஓபிசியில் வந்து எந்த மார்க் எடுத்திருந்தா எந்த மார்க்கு வரும், ஸோ ஓபிசியில் எவ்வளோ மார்க் வரைக்கும் வரலாம், யூஆரில் எவ்வளோ மார்க் வரலாம், எஸ்சிஎஸ்டியில் எவ்வளோ மார்க் வரலான்னு சும்மா என்னுடைய கள நிலவரத்தை வந்து அதாவது ஒரு அசம்ஷனாக ஒரு டென்டேட்டிவாக தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ அது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளவட்டம் சேனலோட ஒரு கருத்து கணிப்பாக தான் இருக்கும். ஸோ அது வந்து அப்ளை பண்ணது போன லாஸ்ட் இயர் ரிசல்ட்ஸு. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம அந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை பாருங்கள், உங்களுக்கு அதனால வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏதாவது தகவல்கள் நான் விட்டு போயிருந்தால் மன்னிச்சுக்குங்க. அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது நான் சொன்னதில் பிழைகளோ இல்லை ஏதாவது விடுபட்டுருச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், தவறுகளை திருத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒரு தெளிவை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் விடைபெறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து உடனே வந்து சேரும். அதே மாதிரி இந்த வீடியோவை பற்றிய உங்களோட கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.